Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசலையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த ஜாதகத்தில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. அவயோக ஜாதகத்தை எப்படி தெரிந்து கொள்வது, அவயோக ஜாதகத்தை எப்படி தெரிந்து கொள்வது என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். அதாவது, ஒரு குழந்தை பிறந்துவிட்டால் அந்த குழந்தை கிடைக்க வேண்டிய அனைத்தும் உரிய காலத்தில் எதுவும் கிடைத்துவிட்டால் அது யோக ஜாதகமே. கல்வி, வேலை, திருமணம், குழந்தை, சொத்துக்கள், வீடு வாசல் இவையெல்லாம் ஒருத்தருக்கு அமைஞ்சிட்டா அது யோக ஜாதகம். சரியான வயசில் உரிய நேரத்தில் சரியாக கிடைத்துவிட்டால் அது யோக ஜாதகம். எந்த ஒரு அமைப்பு, உதாரணத்துக்கு சரியான கல்வி கிடைக்கல, சரியான வேலை அமையலை, சரியான வ திருமணம் அமையலை, வருமானம் இல்லை, சொத்துக்கள் சேர்த்தலை, சராசரி கீழே வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் அந்த ஜாதகம் அவயோக ஜாதகம். நிறையான பேர் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சிலர் மட்டும் பெரிய இடத்துல இருக்காங்க. அதில் கிரக அமைப்பு தான் காரணம். சரி, பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமாக இருந்தாவே வலுவான ஜாதகம் என்று பல பாடல் இருக்கிறது. செப்பிய லக்கணக்கோள் திரிகோண கேந்திரத்தில் நட்பதன் வீட்டில் சேர நன்மைக்கோள் கூட நோக்க ஒப்பில்லா வாழ்வு ஆயில் கீர்த்தி உடையவராம் அவரவர் ஜானக்கோள் நற்கோளாயின் கேவலமில்லான் கெடுதியில்லான் கூலிபால வேலை செய்யான் ஜெகத்தில் உள்ள யாவருக்கும் நல்லான் குபேரனைப் போல் சம்பத்து திர இச்சை கொள்வான் பாட்டிருக்கிறான். அற்புதமான பலன். எப்படி இருந்தால் லக்னாதி பலமாக இருந்தா. அதை இன்னொரு சிறு சொல்றது, லக்னாதி பலமாக இருந்தாலும் அவன் தரித்திரந்தான், எப்படி இருந்தா என்று சொல்கிறது. சரி, அதை பார்ப்போம். அதற்கு முந்தி ஒரு உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். இது ஒரு ஆண் ஜாதகம். ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பிறந்தவர். ஒன்று இருபத்தஞ்சு பிஎம். பிறந்த இடம் சேலம் மாவட்டம்.
இவர் பிறக்கும்போது பார்த்தா ஜாதகருக்கு வந்து உத்தட்ட நட்சத்திரம், பாதம் வந்து பார்த்தீங்களா ரெண்டாம் பாதம், ராசி மீன ராசி, லக்கணம் சிம்ம லக்கணம். இவர் பிறக்கும்போது சனி மகாதசை பதிமூணு வருஷம் ஒம்பது மாதம் பத்தொம்பது நாள் இருக்க பிறந்திருக்கார். சனி மகாதசை பதிமூன்று வருடம் ஒன்பது மாதம் பதிமூணு நாள் இருக்க பிறந்திருக்காரு. சிம்ம லக்கணம், லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் சனி பகவான், லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் மகரத்தில் கேது, லக்னத்துக்கு எட்டில் சந்திர பகவான், லக்னத்துக்கு ஒன்பதில் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன், லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் ராகு பகவான். இது ராசி நிலை. நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, மேச லக்கணம், லக்கணத்தில் சனி பகவான் கேது, கடகத்தில் செவ்வாய், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் சந்திரன், துலாத்தில் புதன் ராகு, விருச்சிகத்தில் சுக்கிரன், மீனத்தில் குரு. அவ்வளோதான். இப்போ இவருக்கு வந்து நடப்பு திசை சுக்கரில் செவ்வாய் பற்றி ஓடிக்கிட்டு இருக்கு. சுக்கர மகாசியில் செவ்வாய் பற்றி ஓடிக்கிட்டு இருக்கு. வயசு வந்து நாற்பத்தி மூணு வருஷம் முடிஞ்சு நாற்பத்தி நாலு ஓடிக்கிட்டு இருக்கு. இவருக்கு கல்வி இல்லை, நிரந்தர பணி இல்லை, நிலையான வருமானம் இல்லை, அடிப்படை சொத்து வலுவாக இல்லை, திருமணம் இல்லை, இதுவரையிலும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கார். ஒரு ஐநூறு ஆயிரம்னா சுயமாக செலவழிக்கலாம், ஒரு ஐயாயிரம் செலவுனா வாங்கி தான் செலவு பண்ணி ஆகணும், அப்புறம் கடன் கட்டி ஆகணும். இப்படியே வாழ்ந்துட்டார். இவர் வந்து ஜாதகர் பார்த்தீங்கன்னா அவருக்கு அவருக்கு சொன்னது வாசகம், ஐயா உங்கள் ஜாதகம் அவயோக ஜாதகம், உங்கள் ஜாதகம் அவயோக ஜாதகம், உங்களால் பெரிய வெற்றி அடையவே முடியாது, திருமணம் செய்வது கடினம், நிரந்தர எல்லாமே சொல்லியாச்சு. அதனால் ஒத்துக்கிட்டார். கண்ணீர் விட்டு கை ஆசி வாங்கிட்டு போனார். காரணம் கிரகிப்பு தான் காரணம். சரி, இதுக்கு ஏதாவது சொன்னமல பாடல், அதாவது ஒரு ஜாதருக்கு லக்னாதி பலமாக இருந்தால் யோக ஜாதகம் என்று பாடல் சொல்கிறது, உண்மை. ஆனால் அதே பாடல் அதே சுருதி இன்னொரு சுருதி சொன்னா லக்னாதி பலம் பெற்றாலும் தரித்திரன் என்கிறது. அந்த பாடலை பாருங்க, சொல்கிற கேளுங்க. திருமுருகன் திருவருளால் அருள் பெற்ற போகரின் சீடரான புலிப்பாணி முனிவர் எழுதிய ஜோதிட முன்னூறு என்ற நூலில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பாடல் என்ன சொல்கிறதோ அது மிகச் சரியாக கற்று பயன்படுத்தி பார்த்தால் அந்த நூலை எந்த முட்டாளும் குப்பை என்று சொல்ல மாட்டான். முருகனுடைய அருளால் போகரின் கடாட்சத்தால் புலிப்பாணி முனிவர் எழுதிய நூலை நன்கு அறிந்தவன், நன்கு உணர்ந்தவன், நன்கு பயன்படுத்துவன் அந்த நூலை குப்பை என்று சொல்ல மாட்டான். சரி, விஷயத்துக்கு வருவோம். அவர் என்ன சொல்றாரு? ஐம்பத்தி ஆறாவது பாடல்ல, கேளப்பா குடிநாதன் ஆட்சி உச்சம், கெட்டவர்கள் கண்ணுற்று நோக்கினாலும் சூழப்பா சுகமில்லை களவு போகும், சோற்றுக்கும் துணிக்கும் கையேந்தி நிற்கச் செய்யும், ஆளப்பா அகத்தில் துன்பம் காணும், அப்பனே அரண்மனையார் பகையுண்டாம், கூளப்பா கூட்டுறவு பிரிந்து போகும், கொற்றவனே கொடுந்துன்பம் இன்னும் விளையக்கேளே என்று பாடல். அற்புதமான பாடல். அந்த பாடல் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். கேளப்பா கொடிநாதன் ஆட்சி உச்சம், கெட்டவள் கண்ணுற்று நோக்கினாலும் சூழப்பா சுகமில்லை களவு போகும், சோற்றுக்கும் துணிக்கும் கையேந்தி நிற்கச் செய்யும், ஆளப்பா அகத்தில் துன்பமே காணும், அப்பனே அரண்மனையார் பகையுண்டாம், கூளப்பா கூட்டுறவு பிரிந்து போகும், கொற்றவனே கொடுந்துன்பம் இன்னும் விளையும் பாரே. என்ன பாடல்! இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, லக்கணாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றாலும் கெட்டவர்கள் சொன்னால் ரெண்டாக பிரிச்சுக்கணும். லக்னத்துக்கு அசுபாதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் சேர்ந்தாலும் தவறே, இயற்கை பாவங்கள் சேர்ந்தாலும் தவறே, லக்னாதிபதிக்கு பகையானவர் சேர்ந்தாலும் பகைய தவறே. இந்த மூன்று அமைப்பு பார்க்கணும். லக்னாதிபதி உச்சமாக இருக்கிற சில லக்கணம், இவர் என்ன லக்கணம்? சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு லக்னாதிபதி யாரு? சூரிய பகவான். எங்கே அமர்ந்திருக்காரு? மேஷத்தில் உச்சமாக இருக்கார். மேஷத்தில் உச்சமாக இருக்கார். அவர் யாரோட சாரத்தில் இருக்கார்? பரணி ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். யாரோட கூடியிருக்கார்? சுக்கிரன் கூடியிருக்கார். அப்போ லக்னாதிபதிக்கு பகைவரான கிரகத்தை கூடினாலும், லக்னத்துக்கு அசுபாதிபத்திய விட்ட கிரகம் கூடினாலும், உதாரணத்துக்கு பாதகாதிபதி கூடினாலும், மாரகாதிபதி கூடினாலும் அந்த பாடல் அப்படியே செயல்படும். இந்த ஜாதகருக்கு கல்வி இல்லை, நிரந்தர பணி இல்லை, நிலையான வருமானம் இல்லை, இதுவரை திருமணம் இல்லை, கையிருப்பு சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு இல்லை. இன்று சும்மா இருக்கிறார். இந்த ஜாதகம் என்ன, இப்போ ரெண்டு நாளைக்கு முந்தி பார்த்த ஜாதகம், இப்போ சும்மா இருக்கார். சும்மானா தொழில் இல்லாமல் வருமானம் இல்லாமல் இருக்கார். காரணம் பாடல், காரணம் கிரக அமைப்பு, காரணம் திசா புத்தி. அடியன் அடிக்கடி சொல்லும் வாசகம், சுருதி என்ன சொல்கிறதோ அதன்படி கிரகம் அமைந்து விட்டால், அந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகன் சுருதியில் சொன்னபடி வாழ்க்கை துன்பங்களையோ இன்பங்களையோ அனுபவித்தே ஆக வேண்டும். இது நிச்சயமான உண்மை. பலமுறை பலமுறை அடியேன் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், அனுபவத்தில் உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். சரி, இப்போ பாடல் சொல்லியாச்சு. இவருக்கு வந்து பார்த்தீங்களா அவயோக ஜாதகத்துக்கு ஐந்து விதிகள் மட்டும் அற்புதமான விதிகள். தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், பதிய வைத்துக் கொள்ளுங்கள், பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெற்று பாருங்கள். சரிங்களா? சரி, ஏனென்றால் என்னுடைய வீடியோவை நிறைய நேயர்கள் நோட்டு போட்டு விதியில் எழுதிக்கிட்டு இருக்காங்க, ஜோதிடர்கள் எழுதிக்கிட்டு இருக்காங்க, ஜோதிடர் கற்றுக்கள் எழுதிட்டு இருக்காங்க. ஆனால் அதனால தான் இவ்வளோ ஆழமாக சொல்கிற காரணமே என்னுடைய மானசீகமான மாணவர்கள் நிறையா இருக்கிறனால அவங்களுக்காக இந்த துணை விதிகள் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஐந்து விதி வந்து அற்புதமான விதி. முதல் விதி பாருங்கள், லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் சட்டாட்டமாக இருந்தால் அது அவயோக ஜாதகமே. ஒன்று. இவர் பாருங்க, சிம்ம லக்கணத்துக்கு அதிபதி யார்? சூரிய பகவான். மீனராசிக்கு அதிபதி யார்? குரு பகவான். இருவரும் சட்டாட்டம். ஆறு கெட்டு. முதல் பாயிண்டா, ராசிக்கு பதினோராம் அதிபதியும் லக்னத்துக்கு பதினோராம் அதிபதியும் சட்டாட்டமாக இருந்தால் அதுவும் அவயோக ஜாதகமே. இவர் சிம்ம லக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி யார்? புதன் பகவான். மீனராசிக்கு பதினோராம் அதிபதி யார்? சனி பகவான். இவர் எப்படி இருக்காங்க? சட்டாட்டம். அதில் ஒருவரோ வக்கரம், இன்னொருவரோ அஸ்தங்கம். எப்படி ஜெயிக்கிறது? ரெண்டாச்சுங்களா? மூணாவது பாருங்க, அடுத்தபடியா லக்னாதிபதிக்கும் அதாவது லக்னத்துக்கும் ராசிக்கும் பாக்கியாதிபதி நீசம் பெறக்கூடாது. மீன் நினைவுபடுத்துங்க பாருங்க, லக்னத்திற்கும் ராசிக்கும் பாக்கியாதிபதி நீசம் பெறக்கூடாது. அப்படி நீசம் பெற்றால் அதுவும் அவயோக ஜாதகமே. இவர் சிம்ம லக்கணமா? லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாரு? செவ்வாயா? அவரு சரி. மீன ராசிக்கு பாக்கியாதிபதி யாரு? செவ்வாயா? அப்ப அந்த செவ்வாய் வந்து அசுவனி நான்காம் அதிகாரி அமைச்சர் நீச்சம் பெறுகிறார். இப்ப அதுவும் வேலை செய்யலாம். அப்ப பாருங்க, எத்தனை விதி ஆச்சு? இப்ப லக்னத்துக்கும் மொத்தம் நூறு அடுத்து பாருங்க, லக்னத்துக்கு ஆறு நல்ல ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கோ ராசிக்கோ இரண்டாம் வீட்டில் ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் அமர்ந்து விட்டால், அவருக்கு வீடு கொடுத்தவர் கெட்டுவிட்டால் அதுவும் அவயோக ஜாதகமே. பாருங்க, சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி யாரு? சனி பகவான். அஷ்டமாதிபதி யாரு? குரு பகவான். இருவரும் கூடி இரண்டில் அமர்ந்து இரண்டாம் அதிபதி புதன் அஸ்தங்கம். ஒன்றுங்களா? அடுத்து பாருங்க, ராசிக்கு அஷ்டமாதிபதி யார்? சுக்கிரன். ராசிக்கு ஆறாம் அதிபதி யார்? சூரியன். இருவரும் கூடி எங்க அமர்றாங்க? இரண்டில் அமர்ந்து. இரண்டாவது எப்படி இருக்கார்? செவ்வாய் நீசம். ஒரு மனிதனை இத்தனை விதிகள் அடிச்சா எப்படி ஜெயிக்கிறது? என்னாச்சு? நாலு விதி அற்புதம் சொல்லியாச்சு. இன்னொரு விதி பாருங்க, லக்கணாதிபதி ஆட்சியை பெற்றாலும் உச்சமே பெற்றாலும் ஜென்மச்சத்துரை கூடினாலும் இயற்கை பாவரை கூடினாலும் அல்லது அஸ்தங்கரம் சம்மந்தப்பட்டு விட்டாலும் அந்த ஜாதகரும் தரித்திர ஜாதகமே என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் அவயோக ஜாதகத்துக்கு சொன்ன விதிகள். இதில் இவர் ஜாதகம் நிறைய சொல்லிகிட்டே போகலாம், இருக்கட்டும். அடியன் எடுத்துக்கொண்ட தலைப்புக்கேற்ற அடிக்கடி சொல்லும் வாசகம் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.